உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, அந்த பக்கம் வாங்க.
ஏன் மடியில ஏறி உட்காந்துட்டேன்?
அப்பா, என்ன சார் இவ்வளோ பெரிய இடம் தனியா எப்படி சார்? நர்வஸா இருக்கு சார்.
அப்பா ஒருத்தர் சூஸ் பண்ணா தப்பவே தப்பாது. நான் சொல்றேன், உங்களால முடியும்.
ஏன் நாங்க சொன்னா முடியாதா?
எங்க அம்மா கூட இப்படிதான் எப்பவுமே உன்னால முடியும்டான்னு பாசிட்டிவா என்கரேஜிங்கா பேசுவாங்க.
எப்படி அம்மா சென்டிமெண்ட்டை போடுறான் பாரு. என்ன பாக்குறீங்க? எல்லாம் தமிழ்நாட்டோட பெரிய பெரிய பில்டர்ஸ். இந்த டெண்டர் எடுக்கிறதுக்கு செம காம்படிஷன்.
ஏன் சார்?
கவர்மெண்ட் சொத்து இல்ல, 100 கோடி 200 கோடி எக்ஸ்ட்ரா போட்டு ஈஸியா ஆட்டையா போடலாம்ல.
சார் இவ்வளோ காம்படிஷன்ல நமக்கு எப்படி சார் கிடைக்கும்?
கிடைக்காது. வாங்க போலாம்.
Excuse me mister Azhagar.
Madam,
நீங்க உண்மையா உங்க மனசுக்கு தோன்றதை பட்ஜெட்டா கொடுங்க, பாக்கி கடவுள் கையில.
சத்தியமா டெண்டர் நமக்கு தான். இந்த மாதிரி டெண்டர்லாம் நம்மளை தாண்டி எவ்வளோ எடுக்க மாட்டோம். இதுல சிமெண்ட் செங்கல்லாம் நமக்கு தான் போகணும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னாலே நமக்கு தான். இதெல்லாம் அப்பாவுக்கு தெரியும். நீங்க இப்பதான் ஒரு வருஷமா கம்பெனி டேக் ஓவர் பண்ணிருக்கீங்க. டெண்டர் வேற ஒருத்தர் கொடுத்தாச்சு, நீங்களும் ஆஃபீஸில் போய் கேட்டுக்கங்க.
யோ, என்னமோ சொன்ன, டெண்டர் எப்படி அக்கறை விட்டு போச்சு?
தம்பி, உள்ள நம்மால ஒருத்தர் இருக்கான் தம்பி, எப்படி சொதப்பிச்சுட்டே தெரியல. இந்த அவனுக்கு அடிக்கிறேன். யோ, என்னய்யா டெண்டர் எப்படி நம்ம கைவிட்டு போச்சு?
எவ்வளவு ட்ரை பண்ண சார், புதுசா வந்த ஆபீசர் எதுக்கும் ஒத்து வர மாட்டேன்றான். ஆபீசர் பக்கத்துல தான் இருக்காரு, கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன் sir. Please sir, sir please sir.
yo யோ தம்பி, அவன் ஏதோ உளறான். மேட்டர் அப்பா கிட்ட கொண்டு போயிடலாம் தம்பி. அப்பா உள்ள போது கரெக்ட் பண்ணிடுவாரு.
இது என் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். இதுக்கே போய் அப்பா கிட்ட ஹெல்ப் பண்ணா இவ்வளோ பெரிய கம்பெனி என்கிட்ட எப்படி ஒப்படைப்பார்? இது நம்மளே முடிக்கணும்.
நாமளே முடிக்கிறேன்னா அதான் டெண்டர் கைவிட்டு போயிடுச்சு.
டெண்டர் எடுத்துட்டு அதை சரியா பண்ணாம கவர்மெண்ட் சொத்து வேஸ்ட் பண்ணா என்ன ஆகும்?
டெண்டர் கையை விட்டு போயிடும். அடுத்து குறைஞ்ச பட்ஜெட் யாருதோ அவங்களுக்கு போயிடும்.
ப்ராஜெக்ட் அவன் கையை விட்டு போறது நான் பாத்துக்கிறேன். இதே டெண்டர் நமக்கு வர்றத நீ பாத்துக்கோ.
ஆல் the best தம்பி.